திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்தபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 22வது திருப்பதிகம் koyil thiruppadhigam 7வது பாடலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். இன்று எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று. இன்று எனக்கு அருளி, இவ்வளவு காலம் மறைந்திருந்த மறைப்பாற்றல் விலகி பெருமானுடைய பேரருள் கிடைத்து அதனால் இருள் கடிந்து அறியாமை ஆணவ இருள் நீங்கி உள்ளத்து எழுகின்ற ஞாயிறு, புறத்தே அல்ல அகத்தே எழக்கூடிய ஞான சூரியனாக இருந்து நின்ற நின் தன்மை, அப்படி எப்போதும் தங்கி அருளிய அந்த உன்னுடைய அற்புதமான தன்மையை நினைத்து நினைப்பு அற நினைந்தேன். இதுக்கு வந்து ரெண்டு பொருளாக நாம் எடுக்கலாம். உன்னை நினைப்பு அறன்னா உன்னை மறந்தால் தானே நினைக்கிறதுக்கு, மறக்கவே இல்லைன்னா நினைப்பற சிந்தியாது எழுவார்னு சொல்லுவார் அப்பர் பெருமான். சிந்தியாது எழுவார், காலையில் எழும்போது சிந்தியாது எழுவார், சிந்திக்காமே எப்படி எழ முடியும்னா மறத்தலே இல்லைன்னு அர்த்தம். நினைப்பு அற நினைந்தேன் இன்னொரு பொருள் இதில் இருக்குது. அதாவது என்னுடைய நினைப்பு அற நினைந்தேன். இப்போ நான் என்னை பற்றியே தான் நினச்சிக்கிட்டே இருக்கேன் அதிகமாக. உன்னை கும்பிடும்போது கூட நான் எப்படியெல்லாம் நான் சொகுசாக வாழணுங்கிறத நான் அறியாமல் நிற்கிறேனே, அதையே நினச்சிக்கிட்டு தான் இருந்தேனே தவிர என்னை மறந்து உன்னை நினைக்கலை. உன்னுடைய பேரை சொல்லி சொல்லி என் பேரை நான் மறந்து போகக்கூடிய நிலைக்கு உன் பேரை நான் சொல்லலை. அந்த மாதிரி நினைப்பற நினைந்தேன். அப்போ இந்த இடத்துல மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார், என்னுடைய தன்மை நீங்கி உன்னுடைய தன்மையிலே நின்று நினைந்தேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் இருக்குது. நீ அலால் பிரிது மற்றில்லை. சாமி, ஒவ்வொரு ஜடப்பொருளையாயும் சரி, உயிர் பொருளாக உயிருக்குயிராயும் அணுவுக்கு அணுவாயும் நீ இல்லாத ஒரு பொருள் இல்லை. எதுலேயுமே கலந்து நிற்கிற, எங்கு நிறைந்திருக்கின்றாய். சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம். அது என்னென்னா என்னுடைய பாச அறிவும் பசு அறிவும். என்ன, இது ஜட பொருள் மூலமாக தான் இந்த உலகத்தை அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறது பாச அறிவு, அது முட்டாள்தனம். அடுத்தது பதி அறிவு, இல்லை இது பசு அறிவு. உயிர் தன் தன்மையில் இருந்து உடலோடு கூடி தான் தான் அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறது. இதுக்கு ஒரு எளிமையான ஒரு அர்த்தம் என்னென்னா, ஒரு கண்களால் தான் நம்ம உலகத்தை பார்க்குறோங்கிறது வந்து பாச அறிவு. ஆக ஜடப்பொருளை வைத்து தான் நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம், உறுப்புகளை வைத்து தான்.
சரி, ஒரு இறந்துட்டா அவருக்கு உயிர் இல்லை, அப்போ கண்ணு பார்க்குமானா பார்க்காது. அப்போ உயிர் தான் கண்களை இயக்குது அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் பசு அறிவு, உயிரினுடைய அறிவு. அதுவும் பொய். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு இருட்டு ரூமில் உயிர் இருக்குது, அவனுக்கு கண்ணும் தெரியும், ஆனால் எதையும் பார்க்க முடியல ஒரு பொருளையும். அப்போ எது வேணும்னா ஒளி வேண்டும், வெளிச்சம் வேணும். அப்போ இறைவன் உயிருக்குயிராய் இருந்து தான் இந்த ஜடப்பொருளோடு இயக்கத்தை கொடுத்து தான் நுகர்தல் முடியும். அதுதான் பதியறிவு. இந்த பதியறிவு வரும்போது தான் இல்லை இயக்கத்துக்கெல்லாம் காரணமாக அந்தராத்மாவாக உயிருக்கு உயிராக இருந்து ஒருவன் இயக்கினாலன்றி உயிர் ஜடப்பொருளோடு சேர்ந்து இயங்காதுங்கிற ஒரு தெளிவு வந்துருச்சுன்னு சொன்னால் அதான் பதிஞானம். இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இந்த பாச அறிவு நீங்கிச்சு, அடுத்து பசு அறிவு நீங்கிச்சு, கடைசியாக பதியறிவு சிவமாம் தன்மை நிலையில் ஒன்றான. அதான் சொல்ல, சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றொன்றான கழட்டி விட்டுக்கிட்டே போகிற, உன்னோட நெருங்கிக்கிட்டே இருக்க ஒன்றாம் ஒன்றே சிவமாம் தன்மை பெறுது. சிவமாம் ஆகுதல் அல்ல shaivam, சிவமாம் தன்மை பெறுதலே shaivam. முடிந்த முடிவு. திருப்பெருந்துறை சிவபெருமானே, திருப்பெருந்துறை சிவனே, ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. ரொம்ப அருமையானது. ஒன்று நீர்னா இது இப்படி இதுன்னு சுட்டரித்து இப்படி இவர் தான் இறைவன், இவர் தான் இவர் கலரில் இருப்பார், இப்படி தான் இவருடைய தன்மை நான் சொல்ல முடியுமானா, அவன் எல்லா இடங்கள்லையும் கலந்து இருக்கக்கூடியவருக்கு சுற்றரித்து தன்மைக்கூடிய ஒரு ஒரு பொருள்களையும் இந்த பொருள் இருக்காரா, இந்த பொருள் இருக்காரா, அந்த பொருள் இருக்காரான்னா எல்லா தன்மையிலும் நிறைந்து அந்தராத்மாக உயிருக்கு உயிராக இருக்கிறாரே அன்றி அந்த பொருளாவே ஆகுதல் அல்ல. அது தோன்றிய திதி. தோற்றம் காரண நிமித்தத்தால் ஏற்படுத்தப்பட்டது. சரி, அப்போ இறைவன் இல்லாத இடமே இல்லை, எதுவும் நீ இல்லை, நீ இல்லாமல் எதுவும் இல்லை. இதுதான் புரிதல். எதுவும் நீ இல்லை. இந்த சேரு டேபிள் இதெல்லாம் நீயா? எல்லா காணக்கூடிய மொத்த பொருள் நீயானா ஒரு பொருள், அது ஒரு பொருள் தன்மை ஜடப்பொருளில் இருக்குது. ஆனால் நீ இல்லாமல் இந்த ஜடப்பொருள் இல்லை. ஆக ஒவ்வொரு அணுவினுடைய இயக்கமும் உன்னன்றி நீ இல்லாது ஒன்றுமே இல்லை. அதான் எல்லாம் நீ இல்லை, நீ இல்லாமல் எதுவும் இல்லை, அன்றி ஒன்றில்லை. யார் உன்னை அறிய கிற்பாரோ. ஆக நீ உன்னை நீ விளக்கம் தந்தால் ஒழிய நீ எப்படி இருப்ப, இப்படி இருப்ப, அப்படி இருப்பேன்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வேறு யாருமே கிடையாது. ஏன்னா அறிவு தன்மையிலே அறிய முடியாத பொருள் சொல்கிறார். பார் பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்த ஓர் படர் ஒளி பரப்பே. இப்படிப்பட்ட ஒளி அப்படின்னு சொன்னால், ஒரு பூமிங்கிறது ஒரு பதம், சூரிய குடும்பத்தில் ஒரு புள்ளி. அதுபோல் அண்டம் அத்தனையும் பேரண்டத்துலேயும் அத்தனையும் ஒரே முளைத்து கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சூரியனாக இருக்கக்கூடிய பேரொளியாக இருக்கக்கூடிய பரம்பு, இப்படிப்பட்ட ஒளி புலம்பு.
நீர் உரு தீயே, நீர் உருவாவதற்கு இப்போ பாருங்க, ஆகாயம், காற்று, அப்படியே நெருப்பு, அப்படியே நீர். அது நெருப்பு இல்லைன்னு சொன்னால் நீர் உருவாகாது. அதான் நீர் உரு தீயே. இதில் வந்து நீருங்கிறது வந்து அருள் வெளிப்பாடு, ஒளி வடிவமாக வந்து அருள் தரக்கூடிய பெருமான் சொல்ற நீர் உரு தீயே நினைவேதேலறிய, நினைப்பறிய பெருமான். அவன் நினைப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நம்ம நினைக்கிறதுனா அந்த எல்லைக்கு தான் நமக்கு உணர முடியுமே தவிர, ஆனால் அவருடைய உணர்வுங்கிறது அவருடைய தன்மைங்கிறது எவராலும் முழுமையாக அறிதல் அல்ல. நின் மலா மும்மலமல்லாதவர், அமலன் விமலன் நின்மலன், ஆணவம் கன்மம் மாயை இல்லாதவர். நின் அருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே. அப்படியே பேரானந்தத்தில் அந்த அருள் வெள்ளத்திலே உன்னுடைய பெருமையும் புகழையும் என்னை சிந்தையில் எழுந்து தேன் போல இனிக்கக்கூடிய பெருமானே திருப்பெருந்துறை சிவனே. ஆர் உறவு எனக்கு இங்கு, எனக்கு யாருப்பா உனக்கு உன்னை தவிர உறவு, யார் அயர் உள்ளார், உறவும் இல்லை பகையும் இல்லை, எனக்கு வேண்டுமை வேண்டாமை இல்லை, எல்லாருமே எனக்கு உறவுக்காரங்க தான். இவங்க வேணாம் அவங்க வேணான்றதுல இல்லை, எல்லாமே ஒன்றாக, விருப்பு வெறுப்பு இல்லை. இப்போ ஒருத்தர் உறவுக்காரர் இவர் அயலாருன்னும் போது தான் இவர் மேலே பற்று வரும், அவங்க மேலே சரி அவங்க யாரோப்பா அப்படின்னு போகும். எனக்கு அப்படி இல்லை, எல்லாருமே சமமான நிலையில தான். இவங்க வேணும் வேணான்றது எனக்கு கிடையாதுப்பா. அந்த நிலைக்கு எனக்கு ஆறு உறவு எனக்கிங்கு ஆர் அயல் உளார், எனக்கு ரெண்டு பேருமே சமம்தான். ஆனந்தம் ஆக்குமென் ஜோதி. அப்போ ஆனந்தம் எதில் இருக்குது? விருப்பு வெறுப்பு கடந்த நிலையிலேயே ஆனந்தம் இருக்கிறது. அந்த ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, உருவாக்கக்கூடிய, வழங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி நீதானப்பா. 9வது பாடல். சோதியாய் தோன்றும் உருவமே அண்ணாமலையார். அதான் ஜோதி பிளம்பாக தோன்றியக்கூடிய அடிமுடி காணாத அண்ணாமலையான். இன்னும் ஒரு 2 தினங்களில் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம், ரொம்ப ஆனந்தமான வைபவம். சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே. ஒருவன்னா ஏகன், அருவம்னா எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பெருமான். எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. அருவுரு உருவம் எங்கும் நிறைந்த சோதி. சொல்லுதற்கரிய, யாரும் இந்த எழுத்துக்களாலும் சரி வார்த்தைகளாலும் சரி மனமொழி எதுலேயுமே இதுதான் அவர் அப்படின்னு யாராலையுமே விளக்கக்கூட முடியாதவர். ஆதியே நடுவே அந்தம், நீ தான் ஆதியும் அந்தமும் நடுவுமா இருக்கார். கேவல தசையிலே இருக்கார், நடுவ சகல நிலையிலிருந்து உதவி செய்கிறாரு, அந்தமாக முக்தி பேறு முத்த நிலையிலும் உதவி பெறுறார். இந்த உயிருக்கு ஆதியாய் நடுவாய் அந்தமாகி காக்கூடிய பெருமானே. பந்தம் அறுக்கும் ஆனந்த மா கடலே. இந்த பந்தம்ங்கிறது தான் ஆணவ கண்மமாயி துரையாதாயம் மாயேயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தும் அழிக்கக்கூடிய பந்தம், பாசமாம் பற்றறுத்து பாரிக்குமாரியனே, அப்படிப்பட்ட பந்தம் அறுக்கக்கூடிய பெருமானே, ஆனந்த மா கடலே, மிகப்பெரிய கருணை மா கடல், எல்லையில்லா கடலே. அதான் மா அப்படின்னு சொன்னால் உயர்வு, பெரிய. அதான் பிள்ளை மாப்பிள்ளை, பிள்ளையோட பெரியவர் அவர் அப்படி சொன்னால் அதுதான் மாப்பிள்ளைன்னு நம்ம ஆளுங்க தமிழில் வச்சாங்க. ஏன்னா மா கடலே தீதிலா நன்மை திருவருள் குன்றே, தீதே இல்லாதவர் நன்மையே செய்கிறவர், நன்றுடையான் தீதிலாதான். இம்மையிலும் நன்மை தருவார். அவர் அடிக்கடி மனசில் வந்துடுவார். எங்கே மதுரையில் இருக்கார், இம்மையிலும் நன்மை தருவார். அது இம்மையிலும் உண்மை தொகை என்னென்னா மும்மை இம்மை மறுமை மூன்றுலேயும் பெருமான் தான்பா உனக்கு உதவி. அதான் இம்மையிலும் நன்மை தருவார். திருப்பெருந்துறை சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவனே, யாது நீ போவதோர் வகை எனக்கு அருளாய். சாமி பாருப்பா, எனக்கு பதில் சொல்லாமல் நீ எங்கேயும் போயிட முடியாது, அதை பார்த்துக்கோங்க. வழி போவார் தம்மோடு வந்துடன் கூடிய மானினி ஒளிவது அழகோ சொலாய் அருளோங்கு சடையானே சொல்கிறார் இல்லையா சாமி, பதில் சொல்லிட்டு தான் போகணும். நாகைக்காரோண பதிகத்தில் சுந்தரமூர்த்தி சாமி அப்பா முக்கூரில் ஒரு கூறு தாராதொலியில் கால் எடுக்க ஒட்டேன்றார். பார்ப்பா, உன் மொத்த பொருள்லையும் உன்னுடைய மூலப்பண்டாரத்தில் 2 பங்கு உணர்ந்து என்ன, ஒரு பங்கு எனது, 3ல் ஒரு பங்கு எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ முருகப்பெருமானுக்கும் விநாயகர் மூர்த்திக்கும் ஒரு ஒரு பங்கு இவருக்கு. அப்போ நம்மளாம் எங்கே போகிறது அப்படின்னா சுந்தரர். அதெல்லாம் வேடிக்கையாக சொல்லலாம். அது மாதிரிலாம் சொல்கிறாரு. அந்த சிவபெருமான்லாம் உரிமையாக சொல்கிறார். அது யாது நீ போவது ஓர் வகை, எனக்கு சொல்லி ஒரு வகை அருளுப்பா, எனக்கு அருளாய், எனக்கு உய்யும் வகை ஒரு வகை அறிவு. சுந்தரமூர்த்தி சுவாமி பதிகம் அருமையான பதிகம். உய்யும் வகை அருளக்கூடிய பெருமானே, வந்து நின் இணையடி தந்தே பரஞானம் அபரஞானம். அதான் சிவ அருள் வழி சென்று ஞானம் பெறுவது. உன் இணையடி தந்து, உன்னுடைய திருவடியை எனக்கு தந்து நீ ஆட்கொண்டு அருள வேண்டும் சாமி. எனக்கு 10வது பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை. சாமி, உன்னுடைய சிவமாம் தன்மைங்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தையும் எவராலும் யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதத்தை பேரானந்தத்தை எனக்கு நீ கொடுத்த. இதை வழங்கினது யாருன்னா நீ முன்னால் தான் முடியும், நீ எனக்கு கொடுத்த. கொண்டது என் தன்னை. ஆக நான் அது பெரிய விலை மதிக்க முடியாத ஒன்றை நீ கொடுத்த, அதை நான் கொண்டது, நான் ஏற்றுக்கொண்டது என் தன்னை. ஆனால் நான் உனக்கு கொடுத்ததோ ஒன்றுமே இல்லை. நீ எவ்வளோ பெரிய ஆள், நான் ஒன்றுமே இல்லாத ஆள், என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நீ கொடுத்த நான் பெற்றேன், ஆனால் நான் கொடுத்தது ஒன்றுமே இல்லை. அப்போ சங்கரா ஆர்களோ சதுரர், சிவபெருமானே சங்கரன்னா உலகுக்கு நன்மை செய்வோன்னு அர்த்தம். ஆர்களோ சதுரர், இதில் யார் சாமர்த்தியசாலி நீங்களே சொல்லுங்கள். இந்த பண்டமாற்று வியாபாரத்தில் நீ கொடுத்தது பெரிய பொருள், நான் கொடுத்தது ஒன்றுமே இல்லாத சிறிய பொருள். சிறிய பொருளை பெற்றுட்டு பெரிய பொருளை கொடுத்துட்டியப்பா. ஆக்சுவலாக பெரிய பொருளை வாங்கிட்டு தான் நம்ம சிறிய பொருளை கொடுத்துருக்கோம். ஆக சிவமாம் தன்மை அருள்னோடனே உயிர் தன்மை நீங்கி இருக்கு இல்லையா? ஆக நான் ஒன்றுமே இல்லாத உயிர், நான் என்ன பண்ணேன் உனக்கு, ஆனால் நீ கொடுத்தது. அப்போ இந்த ஒரு வணிக மாற்று பண்ட மாற்றில் யார் கெட்டிக்காரன்? நான் தான். மாணிக்கவாசகர் சொல்கிறார், பா ஆறு சதுரர் நான் தான் சொல்ல கேள்வி கேட்டு முடிச்சிடுறார். ஆறு சதுர சாமர்த்தியக்கார் யாருப்பா? அந்த மொண்டிலா ஆனந்தம் பெற்றேன், எல்லையே இல்லாத கரை கடந்த பெரிய சந்தோஷத்தை நான் பெற்றேன், உன்னிடத்துல ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றது ஒன்று என்பாய், ஒன்றுமே இல்லை. நீ என்னால் உனக்கு என்ன மகிழ்ச்சி கிடைச்சது? நான் ஒன்றுமே செய்யலையே சாமி, உனக்கு நான் ஒன்றுமே செய்யலையே சாமி. நீ கொடுத்த உடைய பேருக்கும் பெயரு புகழுக்கும் நீ கொடுத்த வழிகாட்டுக்கும் பணம் பொருள் வீடு அத்தனைக்கும் நான் உனக்கு என்ன பண்ண கைமா? ஒன்றுமே பண்ணல, நான் ஒரு வேஸ்ட். ஆனால் நீ பண்ணது மிகப்பெரிய பெருமை. சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் உள்ளம் பெருங்கோவில் மூண்டம்பாளையம் சிந்திப்பவர் அவர் சிந்தை உளானை. அப்படியே சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமானே, திருப்பெருந்துறை சிவனே, எந்தையே ஈசா, என் தந்தையே, என் தலைவனே, ஈசா எங்கும் நிறைந்தவனே, உடலிடம் கொண்டாய். எல்லாருக்கும் உடலுக்குள்ளேயும் உயிருக்கு உயிராக இருக்கிறாரு. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியுது? சொல்கிறோம் வாயால் அது உணர்றோமா? தெரியலையே. இருக்கார் இருக்கார், எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், என்ன பண்ணுறாரு, உனக்கு அதனால் என்ன நன்மை, என்ன ஆனந்தம் பெற்ற, அதனுடைய அனுபவம் என்ன சொல்ல முடியுமா? ஆனால் எங்கள் ஐயா சொல்கிறாரு பாருங்க, உடலிடம் கொண்டாய். அதனால் அப்படிப்பட்ட பெருங்கருணை உடைய பெருமான் எங்களுக்காக நீ எண்ணுங்களே ஆட்கொள்ளும் பொருட்டு உடலிடம் கொண்டாய். யான் இதற்கு இளன் ஓர் கைமாறே. நான் இதுக்கு ஒன்றுமே என்னால் செய்ய முடியாது. இதுக்கு கைமாறா நான் என்னுடைய நன்றி கடனை என்ன செய்ய முடியும்னா ஒன்றுமே. சரி, உன்னுடைய பெருமைகளை வந்து நான் எல்லா இடத்துலையும் பேசணும், உன்னுடைய பதியங்கள்லாம் பழைய மக்களிடத்தில் உன்னுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி நான் பேசுகிறேன்னு சொன்னால் அதுவும் அறியாமல் தான். ஏன் அப்படின்னு சொன்னால், நான் சிவபெருமானுடைய பெருமையை பேசி அவருடைய பெருமையை நான் கூட்டுதல்ங்கிறதெல்லாம் முடியாத காரியம். முடியாது. நம்மளை பேச வச்சதே அவன் தானே, அவர் இல்லாமல் நம்மளே கிடையாது. நம்ம எங்கும் ஒன்றுமே இல்லாத எல்கேஜி கூட இல்லை. அப்போ எல்லாமே அவனாக இருக்கும்போது அவன் கொடுத்ததையே அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு எதை செய்ய முடியும்? எந்த பொருளை எடுத்து வந்து எந்த பொருளையும் அவர் இருக்காருன்னு முதலே சொல்லிட்டாரு. அவர் இல்லாத ஒன்றுமே கிடையாது. அவர் பொருளை எடுத்து அவர் கொடுத்து நான் பால் எடுத்து போய் ஊற்றிட்டு இருந்தேன், இன்றைக்கி அபிஷேகம் பண்ணேன்னா அது அறியாமல் தான் அந்த நேரம். நான் மாணிக்கவாசக பெருமான் ஏன் ஞான மார்க்கம்னு சொல்லிட்டு வரோம்னு சொன்னால் இதுதான். எல்லாம் அப்படியே எல்லாமே தன்னை விட்டுட்டு நீங்குது, எல்லாமே நீ தான் என்னதுன்றது இங்கே ஒன்றுமே இல்லைங்கிறது தான். அதான் பணிவு. அதுதான் இங்கே ஐயா இதுக்கு எதிர்பார்க்க ஒவ்வொரு உயிரிடத்துலேருந்து எதிர்பார்க்கறதுனா முழுக்க முழுக்க ஆணவ கழிவு.
தான்ற எண்ணம் இல்லாத நிலைதான் சிவமாம் தன்மை கொடுக்குங்கிறத தெளிவுபடுத்துகிறார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.